வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். காவிரி பிரச்சனையில் கர்நாடகத்தில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தமிழகத்தின் நியாயமான உரிமையை பலிகடா ஆக்கியிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி. தேர்தலுக்கு முன்பு தமிழ்நாட்டில் தொலைக்காட்சி விவாதங்களில் பாரதிய ஜனதா கட்சியினர் பேசும்போது காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைப்பதற்கு மோடி தயாராக இருக்கிறார், ஆனால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருப்பதுதான் ஒரு தடையாக இருக்கிறது என்று நியாயம் பேசினார்கள். இப்போது உச்சநீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதற்கு பிறகு ஆம் அமைக்கிறோம் என்று முதலில் ஒப்புக்கொண்டது மோடி ஆட்சி. அதற்கு பிறகு காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கக்கூடாது என்று கர்நாடகத்தில் பாஜகவினர் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். கன்னடத்திலிருந்து மத்திய அமைச்சராக இருக்கிற அனந்த்குமார், சதானந்த கவுண்டா, ரமேஷ் ஜிஜு ஜினகி ஆகிய மூன்று அமைச்சர்களும் மத்திய அரசுக்கு கடுமையான அழுத்தத்தை தந்து இந்த பிரச்சனையில் கர்நாடக அரசுக்கு எதிராக காவிரி மேலாண்மை வாரியத்தை மத்திய அரசு அமைக்குமானால் கர்நாடகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இழந்துவிடும். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுவதற்கான அறிகுறியே தென்படாத போது வெற்றி வாய்ப்பு இருக்கின்ற கர்நாடக அரசையும் நாம் பறிகொடுத்து விடக் கூடாது என்று கட்சி கண்ணோட்டத்தில் மத்திய அரசுக்கு நிர்பந்தம் தந்தார்கள். முன்னாள் பிரதமர் தேவகவுடா கர்நாடக உரிமைகளை வலியுறுத்துகிறேன் என்ற பெயரில் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினார். அதற்கு பிறகு மோடி தேவகவுடாவிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நாங்கள் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க மாட்டோம், உண்ணாவிரதத்தை கைவிடுங்கள் என்று அறிவுறுத்தினார். அதை ஏற்று தேவகவுடா உண்ணாவிரதத்தையும் நிறுத்திவிட்டார். அதற்கு பிறகு மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கின்ற உரிமை உச்சநீதிமன்றத்திற்கு கிடையாது, அது நாடாளுமன்றத்திற்குத்தான் உண்டு என்று வாதிட்டு மேலாண்மை வாரியத்தை அமைக்க முடியாது என்று கூறிவிட்டது. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தின் வழக்கு இருக்கிற காரணத்தினால் காவிரி மேலாண்மை வாரியத்தை தங்களால் அமைக்க முடியவில்லை என்று நியாயம் பேசியவர்கள் இப்போது உச்சநீதிமன்றத்திற்கு அதற்கான உரிமை இல்லை, எங்களுக்குத்தான் அந்த உரிமை உண்டு என்று இரட்டை வேடம் போடுகிறார்கள். மாநிலங்களுடைய கூட்டாட்சி தத்துவத்தை கட்சியின் சுயநலனுக்காக, கட்சியின் பதவி அதிகாரத்திற்காக அடகு வைக்கின்ற மாபெரும் துரோகத்தை பாரதிய ஜனதா கட்சி செய்து முடித்திருக்கிறது. இப்போதும் பாரதிய ஜனதா கட்சி நினைக்கும் என்று சொன்னால் நாடாளுமன்றத்தில் ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்து காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க முடியும். ஆனால் அதற்கு அவர்கள் தயாராக இல்லை. எனவே ஆட்சி அதிகாரத்தை கட்சியின் நலனுக்காக திசை திருப்புகிற, கூட்டாட்சி தத்துவத்திற்கு குழி போகின்ற குழி துறக்கின்ற மிக மோசமான காரியத்தை பாரதிய ஜனதா கட்சி செய்து முடித்திருக்கிறது என்பதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.